Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் சிறப்பான மாதம், அருமையான மாதம், தெய்வீக மாதம், தெய்வங்கள் கூடி நின்று பக்தர்களுக்கு வழிகாட்டுதல் அப்படிங்கிற முறையை கையாளும் மாதமாகும். இந்த மாதம் பொருளாதாரம் உயர வேண்டும் என்றோ, விதவிதமான ஆபரண சேர்க்கை எல்லாம் வாங்க வேண்டும் அப்படியெல்லாம் நினைக்கவோ இந்த மாதம் கூடாது. இந்த மாதம் அதாவது வரும் நாட்களெல்லாம் நல்ல நாட்களாக நாம் இருக்க வேண்டும். வரும் நாளெல்லாம் நாம் பொருளாதாரத்தோடு உயர்வாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதை விதைப்போம் இல்லையா, அதுதான் இந்த ஆடி மாதம். அதுக்காக தான் நாம் வழிபடுதல் அப்படிங்கிறத இந்த ஆடி மாதம் முழுவதும் நாம் சிறப்பாக செய்ய வேண்டும். இப்போ நம்ம அஸ்திவாரம் சரியாக போட்டுவிட்டால் உயர உயர பில்டிங் எழும்பும் இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ நாம் பக்தியை சிறப்பாக கொண்டாடினோம் என்றால் நாம் நன்றாக விதை விதைத்தோம். ஆடி மாத சிறப்பே அதுதான். அதனால முடிந்தவரை இந்த மாதம் உங்களால் உலகத்தில் வாழும் அனைவராலும் எந்த அளவு தானங்கள் பண்ண முடியுமோ, வழிபாட்டு முறைகளை செய்ய முடியுமோ, முன்னோர்களை வழிபடணுமா, குலதெய்வத்தை வழிபடணுமா, இஷ்ட தெய்வத்தை, அனைத்து தெய்வங்களையும் நாம் வழிபட்டு கொள்ளலாம் இந்த மாதத்தில். வருகின்ற ஆடி மாத முதல் செவ்வாய்க்கிழமை, வருகின்ற செவ்வாய்க்கிழமை ஔவையார் நோன்பு எடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். அது நிறைய பேர் கைவிடக்கூடாத ஒரு விரத முறையாகும். அந்த பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு கண்டிப்பாக அந்த விரத முறையை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அது ஆடி மாதம் தனிச்சிறப்பு. அந்த ஔவையார் நோன்பு என்பது பெண்களால் கூடி இரவு நேரங்களில் செய்யும் விசேஷ பூஜையாக அந்த ஔவையார் நோன்பு எடுத்தல் உங்கள் வீட்டிற்கு உயர்தர பொருளாதாரத்தை கூட்டி கொடுக்கும். இப்படியாக நீங்கள் ஔவையார் நோன்பு இருக்க பழக வேண்டும். எல்லா இல்லத்திலும் எப்படியாவது ஆண்கள் கண்கள் படாமல் அந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இது ஆடி மாதத்தில் சிறப்பாக செய்து கொள்ளலாம். ஆடி மாத சிறப்பு என்றால் ஔவையார் நோன்பும் அதில் உட்பட்டதே ஆகும். வருகின்ற செவ்வாய்க்கிழமை பகல் நேரத்தில் என்ன பூஜை செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, துர்க்கை வழிபாடு ரொம்பவே மிக முக்கியமான அம்சமாகும். துர்க்கை மற்ற தெய்வங்கள் அனைத்து பெண் தெய்வங்களும் அன்று வழிபாட்டு முறைக்கு சிறந்ததாகும். நீங்கள் அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் வீட்டு உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரிலும் ஒவ்வொரு தேங்காய் வாங்கி கொள்ளுங்கள். ஒருவர் ஒருவராக அத்தனை தேங்காய் வாங்கி, செவ்வாய் என்றால் திங்கட்கிழமை இரவு வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சிருங்க. அதை செவ்வாய்க்கிழமை உங்களது பூஜை அறையில் வைத்து நன்றாக பூஜித்து குடும்ப வாழ்வு முன்னேற வேண்டும், குழந்தைகளின் எண்ணங்கள் ஈடேற வேண்டும், குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், கணவன் நன்றாக இருக்க வேண்டும், பெரியவர்கள் உடல்நலை நன்றாக இருக்க வேண்டும். இப்படியாக வீட்டு உறுப்பினர்களின் எண்ணிக்கையின்படி தேங்காய்களை வைத்து பூஜை செய்து அந்த தேங்காய்க்கு தூப தீபங்கள் காட்டி அந்த தேங்காயை மறுநாள் செவ்வாய்க்கிழமை நீங்கள் கொண்டு போய் விநாயகர் கோவிலில் சிதறு தேங்காய் போட்டீர்கள் என்றால் உங்களுக்கு நன்றாக இருக்கும். இந்த ஆடி மாத சிறப்பு ரொம்பவே அருமையாக இருக்கும். விநாயகர் கோவிலில் நீங்கள் இந்த சிதறு தேங்காய் போட்டுட்டு அடுத்ததாக துர்க்கை அம்மன் ஆலயத்தில் போய் முழு தேங்காய் ஒன்று வாங்கி நீங்கள் பூஜை செய்து உடைக்காமல் வீட்டிற்கு எடுத்து வர வேண்டும். வீட்டிற்கு எடுத்து வந்து அந்த தேங்காய் முழுவதும் மஞ்சள் பூசி குங்குமமிட்டு உங்களது பூஜை அறையில் வைத்து வருகின்ற வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி முதல் வெள்ளி அன்று நீங்கள் அதை உடைத்து சுவாமிக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். அந்த தேங்காயை உங்களுடைய பயன்பாட்டு முறைக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தேங்காயின் அடியில் அரிசியும் வெல்லமும் கலந்து நீங்கள் வைக்க வேண்டும். அரிசி அதாவது முழுமையாக தேங்காய் முழுவதும் மஞ்சள் பூசி குங்குமமிட்டு தாம்பாளத்தில் அரிசியும் வெல்லமும் கலந்து அதில் அந்த தேங்காயை வைத்து செவ்வாய் அன்று வைத்தீர்கள் என்றால் புதன், வியாழன், வெள்ளி 3 நாள் வெள்ளிக்கிழமை அன்று அந்த தேங்காயை உடைத்து நீங்கள் சுவாமிக்கு தெய்வங்களை நினைத்து நிவேதனமாக கொடுத்து அடுத்து நீங்கள் அதை பயன்பாட்டிற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி செய்வதினால் இந்த ஆடி மாத செவ்வாயோட சிறப்பு மிக மிக நன்றாக இருக்கும். இதனை நீங்கள் வீட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் சிதறு தேங்காய் போட முடியலை அப்படின்னாலும் இந்த முழு தேங்காய் பூஜையை செய்யாமல் இருக்காதீங்க. அது ரொம்பவும் நல்ல ஒரு வழிபாட்டு முறை. அதை நாம் மறந்து போகக்கூடாது. அதை நாம் செய்தே ஆக வேண்டும். இந்த ஆடி மாதம் செய்ய மறந்தால் நாம் அடுத்த வருடம்தான் இதை செய்ய முடியும். இப்படி செய்து கொள்ளலாம். சரி, இந்த ஆடி மாதம் செவ்வாய் நாங்கள் இந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா வருகின்ற அடுத்த செவ்வாயில் இதை நீங்கள் செய்து கொள்ளலாம். அடுத்து இந்த மாதத்திற்குள், ஆடி மாதத்திற்குள் ஒரு நாள் இந்த பூஜையை நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்படியாக செய்யும் பொழுது நல்ல ஒரு விதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த முழு தேங்காய் அப்படின்னாலே அதோட ஒரு விசேஷம், அதோட ரொம்பவே ஒரு நல்ல நல்ல செயல்பாடுகள் நன்றாக இருக்கும். இதனையும் இந்த மாதத்தில் சிறப்பான ஒரு பூஜையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னும் நிறைய ஆடி மாத சிறப்புகள் பற்றி நாம் பார்த்து கொண்டே வருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.